இந்த தடையை கொடுத்துட்டா வந்து எங்களுடைய பவர் தெரியாதுல்ல, அந்த பயம். அது என்ன வந்து நீங்க அனுமதி மறுக்கிறது? காவல்துறை இன்றைக்கு திமுகவுடைய ஏவல் துறையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நான் தான் குற்றம் சாட்டுறேனே. அண்ணன்னு கூப்பிடுறது, அப்பான்னு கூப்பிடுறது, இதெல்லாம் தகுதியை வளர்த்து கொண்டால் நல்லது. அதுக்குள்ள ஆசைப்படக்கூடாது. என்ன அண்ணன்னு கூப்பிடுங்க, என்ன அப்பான்னு கூப்பிடுங்க, நீங்களே வந்து தம்பட்டம் அடிக்க கூடாது. இவன் எங்கேயாவது வெளில வந்தானா செருப்பை கழட்டி அடிச்சிருவேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தடாராமி ரஹீம் அண்ணனை போயிட்டு தடா ரஹீம் தடான்னு சொன்னா உங்களை செருப்பா அடிப்பான் சொன்ன பத்தியா? அப்பயே தடா ரஹீம் அண்ணன் என்ன நேராக போயிட்டு செருப்பை கைட்டி அவனை அடிச்சிருக்கணும். தெரியுதா? யாரும் அடிக்கல, அதனால பேசிட்டு இருக்கிறான். காலம் கணிகிற போது என்ன முக்தார் வெளியே வர முடியாது.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து இடிமுரசு அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
நாம் தமிழர் கட்சி வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமி நில பொதுக்கூட்டம் நடத்துறதா இருந்தது. காவல்துறை அதுக்கு அனுமதி அளிக்கல. பிறகு உயர்நீதிமன்றத்துக்கிட்ட போயிட்டு அங்க போய் அனுமதி வாங்கிக்கிறாங்க. தொடர்ந்து எல்லாத்துக்குமே வந்து நீதிமன்ற அனுமதி அளிச்சு தான் தரணுன்ற மாதிரி நாம் தமிழ் கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கான காரணம்.
நான் அதை ரொம்ப லைக் பண்றேன். எதை? இந்த தடையை கொடுத்துட்டா வந்து எங்களுடைய பவர் தெரியாதுல்ல, அந்த பயம் திமுகவுக்கு எங்கள் மேல் இருக்கிற பயம், அதை நான் ரொம்ப லைக் பண்றேன், காதலிக்கிறேன். என்ன சொல்ல போனா, ஏன்னா எங்க மேல இருக்கிற அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கணும். நான் தமிழர்னா புரட்சிவாதிகள், லட்சியவாதிகள், இந்த மண்ணை எப்படியாவது மீட்டு மக்களுக்கான ஒரு அரசியலை கட்டமைத்து விடுவார்கள் என்கிற அந்த பயத்தினால திமுக எதுக்கெடுத்தாலும் தடை. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ எங்க கூட்டம் போட்டாலும் தடை, காவல்துறை வந்துடும். எங்க வந்து பேரணினாலும் தடை, எங்க ஆர்ப்பாட்டாலும் தடை. எங்களுக்குன்னா ஸ்பெஷல். நீ பார்த்துருக்கு நினைக்கிறேன். உனக்கு தமிழ்நாட்டில் வந்து எல்லா கட்சி இருக்கு. இந்த பக்கம் திமுக, அந்த பக்கம் அண்ணா திமுக, தமிழ்நாட்டுக்கு எல்லா கட்சியும் கூட்டணி. தனியாக நிற்கிற கட்சி நாங்கள். ஏன்னா எங்களை பார்த்து பயப்படுறது காரணம்னு தெரியும் நினைக்கிறேன். தெரியுதா? நாங்கள் இது வரலையும் ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ இல்லை பொதுக்கூட்டமோ நாங்கள் அறிவித்து ஏதாவது இடையூறு பண்ணாமல் இருந்திருக்கா திமுக? ஆனால் எங்களுக்கு தெரியும், நாங்கள் நீதியின் பக்கம் இருக்கிற பிள்ளைங்க, நாங்கள் வெற்றி பெறுவோம். நீங்கள் போட்டீங்க, தர முடியாது. நீங்கள் என்ன சொல்றது, உயர்நீதிமன்றம் நடத்திக்கிட்டோம். ஏன்னா எங்களுடைய போராட்ட குணம், எங்களுடைய புரட்சி குணம், நாங்கள் எதற்காக வந்து போராடுகிறோம்னு சட்ட நீதி அரசர்களுக்கு தெரியும். இது மாத்திரம் இல்லை, நிறைய இருக்கு.
இல்ல, காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி சார்ந்த சசிகுமார் என்பவர் வந்து சரியான தகவல் கொடுக்கல, எத்தனை பேர் கூடுவாங்க, எவ்வளவு தூரம் நடப்பீங்கன்ற தகவல் கொடுக்கல, அதனால அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. சிம்பிள் லாஜிக் இது. இதை ஏன் பெருசு பண்றாங்க அவங்க?
அன்னைக்கு படிக்கிறீங்களா வாங்கி, அதை வாங்கி அந்த புகார் அது இதை படிக்கிறீங்களே, லெட்டரை படிக்கிறீங்களே, அப்பயே வந்து என்ன தம்பி என்னங்க இப்படி எழுதிருக்கிறீங்க, இதை வச்சுலாம் அனுமதி கொடுக்க முடியாது சொல்ல வேண்டியதானே?
அது என்ன வந்து நீங்க அனுமதி மறுக்கிறது? காவல்துறை இன்றைக்கு திமுகவுடைய ஏவல் துறையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நான் தான் குற்றம் சாட்டுறேனே. இதுல வந்து படிப்படியா நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது அமுல்ராஜ் அண்ணன் முன்னாள் இராணுவ வீரர், ஒரு தலைவர் வீட்டிலே பாதுகாப்பு பணியில் இருக்கிறார். அவர் பாதுகாவலர்ல எங்க அண்ணன், நாங்கள் அப்படியே நேசிப்போம். அவர் நீங்க அந்த காணொலியை போடுங்க, கதவை வந்து திறக்கிறாரு, அப்படியே தொண்டையில கையை வச்சு மூர்க்கமா தள்ளுறத பார்த்தா வேற மாதிரி, வேற ஒரு ஆண்டு வேற மாதிரி நடந்திருக்கும். அவர் வந்து இந்திய நாட்டினுடைய இறையாண்மையை கையிலேந்தி தன்னுடைய உயிர் மூச்சாக இருக்கிறதுனால தான் அவர் அப்படியே தள்ளிக்கிட்டு போகும்போதெல்லாம் அப்படி பார்த்தீங்களா, 3 பேர், ஒரு ரவுடி கூட அப்படி பண்ண மாட்டான். என்ன, ஒரு ரவுடி கூட அப்படி அடிமுட்டாள்தனமாக பண்ண மாட்டான். அப்படி போய் அவர் சட்டையெல்லாம் கிழிச்சு அவர் ரைஃபிளை வந்து அவர் கொடுக்க வந்து பண்றாரு, ரைஃபிளை ஒப்படைக்க பார்க்குறாரு. அந்த ரைஃபிளை எடுத்து முறுக்கி கிறுக்கி அவரை அந்த இன்னும் 2 பேர் இருக்கிறான், யாருன்னு தெரியல அவனுங்க. அநியமாக காவல்துறையாக தான் இருக்கும். நான் என்ன சொல்றேன், ஒரு அழைப்பாணை ஒட்டுறீங்க, நான் படிச்சுட்டா முடிஞ்சு போச்சு, நான் அதை கிழிக்கிறேன், என்ன பண்றேன், நான் வந்து அங்கே வந்து நேர் நிற்கிறேன்னா பரவாயில்ல. ஆனா அதுக்குள்ள அந்த சர்வாதிகார அரசியலை என்ன பயமுறுத்தணும், என்ன அதாவது நாம் தமிழ் கட்சியை பயமுறுத்தணும், அச்சப்படுத்தணும் அப்படின்னு தான் அவரை வந்து தாக்குனது, மூர்க்கமாக தாக்குனது. அதுக்கு நாங்கள் பயப்படுறோம். காவல்துறை இன்னைக்கு திமுகவுடைய கைத்தடிகளாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக பேசப்பட்ட காவல்துறை எத்தனையோ, எல்லா காவல்துறையும் நான் சொல்ல, நேர்மையான இன்றைக்கும் தன்னுடைய பணியை செம்மையாக செய்யக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், மதிப்பிற்குரிய அதிகாரிகள் இருக்கிறாங்க. அந்த இது பண்ண போல அந்த மாதிரி அசிங்கப்படுத்துகிற காவல்துறையும் தமிழ் அவரை தான் நாங்கள் கண்டிக்கிறோம். தெரியுதா? நீங்க அதாவது பப்ளிக், அதாவது பொதுமக்களுடைய நலனில் அக்கறை இல்லாம ஒரு ஆட்சியில் உள்ளவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதாவது வேலையாளாக பயன்படுறீங்க. அப்படிதான் திமுக பயன்படுத்தும்.
இப்ப சமீப நாட்களா வந்து அரசியல் தலைவர்களை வந்து உறவு ரீதியா கூப்பிடுற பழக்கம் வந்திருக்கு. அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து அப்பான்னு கூப்பிட்டதா இருக்கட்டும், உதயநிதி அப்பா அண்ணான்னு கூப்பிட்டதா இருக்கட்டும். இப்போ சமீப நாட்களா ரொம்ப நாளாவே seeman அவர்களை அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு கட்சியினுடைய தொண்டர்களும் மக்களும் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா புதுசா வந்த தவெக தலைவர் விஜய் அவர்களை வந்து இப்போ அண்ணான்ற அடைமொழியோட அரசியலுக்குள்ள வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த அண்ணாங்கிற அடைமொழி யாருக்கு உண்மையிலேயே சரியாக பொருந்தும்?
தம்பி, அண்ணன்னு கூப்பிடுறது ரைட்டு, அப்பான்னு ஸ்டாலின் கூப்பிட சொல்கிறான்னு வச்சுங்களேன். அப்பான்னு கூப்பிடுற பெரியாரை வந்து ஐயான்னு கூப்பிட்டாங்க, சரியா? பெரியாரை தலைவர் ஜீவா அப்படின்னு சொல்லுவாங்க. யார்? அதை கம்யூனிசவாதி ஜீவாவை ஐயா ஜீவான்னு கூப்பிடுவாங்க. அவர் தந்தை பெரியார்னு கூப்பிட்டாங்க. என்ன இப்போ பெரியாரை கூப்பிடுற போது இப்போ வந்து இவர் என்ன சொல்கிறாரு? என்ன அப்பான்னு கூப்பிடுங்கன்னு சொல்கிறாரு. அப்பான்னு கூப்பிடுறதுக்கான தகுதியை வளர்த்துக்கணுமா வேணாமா? இப்போ இன்னைக்கு வந்து ஊரெல்லாம் மதுபான கடைகளை திறந்து இளம் பிள்ளைகளை குடிக்க வைத்து எல்லாரும் தள்ளாடுறான். அவன் எப்படி உங்களை அப்பான்னு கூப்பிடுவான்?
இல்ல, அவரோட வழியில வந்து தான் இப்ப விஜய் வந்து அண்ணா என்னன்னு கூப்பிடுறது.
தம்பி எல்லாரும் கூப்பிட சொல்ல தம்பி, என்ன கூட தான் வந்து எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் உள்ளவங்கெல்லாம் என்னை வந்து அப்பான்னு கூப்பிடுங்க, அண்ணன்னு கூப்பிடுங்க. கூப்பிடுறதுக்கு ஒரு தகுதி வேணும்ல.
இல்ல, விஜய் அண்ணான்னு கூப்பிடுற தகுதி இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
யார?
ம்.
தம்பியை விஜயா?
ம்.
தகுதியை வளர்த்துக்கணும்னு சொல்ல வரேன்.
ம்.
தம்பியை வந்து நம்ம தம்பியை போய் எப்படி நம்ம தகுதி இல்லைன்னு சொல்லுவேன்?
ம்.
தகுதியை வளர்த்துக்கணும். அண்ணன் சீமானை ஏன் அண்ணன்னு கூப்பிடுறாங்கன்னா, அறிஞர் அண்ணாவை ஏன் அண்ணான்னு கூப்பிட்டாங்கன்னா, அவரு பக்குவப்பட்ட அரசியல்வாதியாக, இந்த மக்களுடைய நலனில் அக்கறை கொண்ட அரசியல்வாதியாக அன்றைக்கு இருந்தார். அதே போல அண்ணன் seeman அவர்கள் பலதரப்பட்ட போராட்டங்களை 10 ஆண்டு 15 ஆண்டு காலம் நடத்தியிருக்கிறார். அந்த போராட்டங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார். அது எந்த போராட்டம், ஸ்டெர்லைட்டாக இருந்தாலும் சரி, அதாவது பரந்தூர் விமான நிலையமாக எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எரிப்பாக இருந்தாலும் சரி, இருக்கிற அதாவது அதானி துறைமுகம் கட்டுவதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும், இன்னைக்கு டங்ஸ்டன் சுரங்கமாக இருந்தாலும் போராட்டமாக இருந்தாலும் சரி, எல்லா போராட்டங்களிலேயும் சென்னையில பூர்வகுடி மக்களை இங்கிலிருந்து அவருடைய வீட்டை இடித்து அப்புறப்படுத்தி கல்குட்டை, கண்ணகி நகர் போன்ற இடங்களுக்கு மாற்றல் செய்கிற போதாக இருந்தாலும் சரி, அவர் போராட்ட களத்தில் இருக்கிறார். கருத்தியலை தெரிந்து கொண்டு மக்கள் உள்வாங்குகிற நிலைப்பாட்டில் அண்ணன் seeman அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார். நீங்க பார்க்கலாம், அண்ணன் சீமானை வந்து பேசுகிற போது இந்த மண்ணை பற்றியும் மக்களை பற்றியும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றியும் இந்த மண்ணினுடைய நலனை பற்றியும் அண்ணன் பேசுவார். நீங்க காணொலி பாருங்க. தம்பி விஜய் வந்து இதுவரை எத்தனை பொதுக்கூட்டங்களில், எத்தனை போராட்டங்களில், எத்தனை ஆர்ப்பாட்டங்களில் தம்பி விஜய் அவர்கள் பேசியிருக்கிறார் சொல்லுங்க. அண்ணனு கூப்பிடலாம். அந்த தகுதியை வந்து என் தம்பி வளர்த்துக்கணும்னு நாங்கள் சொல்றோம்.
புரியுது.
அதை நான் குறை சொல்ல, தகுதியை வளர்த்துக்கணும்.
ம். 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 ம்.
என்ன அண்ணன் சீமான நண்பன் அண்ணன் இன்னும் நாலஞ்சு அண்ணன் இருந்துட்டு போட்டோம். அண்ணன்னு கூப்பிடுறது, அப்பான்னு கூப்பிடுறது, இதெல்லாம் தகுதியை வளர்த்து கொண்டால் நல்லது. அதுக்குள்ள ஆசைப்படக்கூடாது. என்ன அண்ணன்னு கூப்பிடுங்க, என்ன அப்பான்னு கூப்பிடு, நீங்களே வந்து தம்பட்டம் அடிச்சு கூடாது.
ம்.
ஏன்னா உங்க மேல நல்மதிப்பு வச்சு நல்ல மரியாதை இருந்தால் உங்களை அவங்களே கூப்பிட்டுருவாங்க.
புரியுது, புரியுது.
பெரியாரை வந்து இப்போ பெண்கள்லாம் சேர்ந்து தான் தந்தை பெரியார் வச்சாங்க, தெரியுதுங்களா? நீ எங்களுக்கும் பெரியாருக்கும் வந்து கருத்தியெல்லாம் முரண்பாடு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அன்னைக்கெல்லாம் மக்கள் அவரை பார்த்து மக்களாக கொடுத்தாங்க. யாருமே மக்களாக கொடுக்கணும், தெரியுதுங்களா?
ம்.
தந்தை நம்ம செல்வா இருக்கிறாரு இது ஈழத்தில் எல்லாரும் வந்து இருக்கிறாங்க, அவரை மட்டும் என் தந்தை செல்வான்னு சொல்கிறாங்க. அதனால் மக்கள் பார்த்து என்ன எல்லா அதாவது அவங்களுக்கான தகுதிக்கு ஏற்றவாறு வந்து அழைக்கணும். அதுதான் நான் சொல்கிறேன்.
புரியுது. முக்தார் அவர்கள் வந்து தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான பேட்டிகளை எடுத்துட்டு வந்திருக்காரு. அதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இப்போ விஜயலட்சுமி அவரோட வீட்டுக்கு நேரடியா சென்று பல காணொலிகளை ஒரு மணி நேர காணொலியை எடுத்திருக்காங்க. அந்த நேரத்துல அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த விவகாரத்தை நீங்க விட்டாலும் சரி நான் விட மாட்டேன், ஏன்னா என்ன நடந்ததுன்னு எனக்கு தெளிவா தெரியும், நீங்க தான் வந்து சீமானோட முதல் மனைவி அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
அவனுக்கு இதே வேலை பார்க்குறான் தம்பி. அவன் மாமா வேலை பார்க்கலாம் பேசாம அவன் சத்தியம் டிவியில் இருந்தான்னு நினைக்கிறேன். அவன் பேசுறதை பார்த்து நம்மெல்லாம் வந்து
இல்ல, அதுக்கு முன்னாடி மூணு சேனல்லாம் இருந்தார்.
இருந்தான் எல்லாத்துலேயுமே இருந்தான். நான் வந்து அவனை எல்லா விதத்திலையும் பேசி பார்த்துட்டேன். அதாவது என்னென்னா, உலகத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. மக்கள் இன்றைக்கு வாழ்வாதாரத்தை இழந்து என்ன போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை எங்கேயாவது போய் எடுத்து போடுறான் அவன். பெண்கள் விஷயத்தில் யாராவது ஒருத்தன் மூக்க சிந்துனா போதும், உடனே அதை எடுத்து பெருசாக்கி எல்லாத்தையும் போடுற இவன் இந்த முக்தார். இவன் உண்மையிலேயே வந்து இவன் வந்து ஒரு பொதுநலவாதியானா கிடையாது. இவன் வந்து கறி கஞ்சி குடிக்கிறதுக்கு, நல்ல சொகுசாக வாழுறதுக்கு இவன் யாராவது பெண்கள் ஏமாற்றப்பட்டார் சொன்னால் போதும் அங்கே போயிடுறவன். எவ்வளோ பிரச்சனை இருக்குது நாட்டில் இன்றைக்கு, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்குது. அந்த அதாவது விஜயலட்சுமி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் தெரியுங்களா, அது ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண். அழுகும், கண்ணீர் விடும், அப்புறம் அப்பயே சிரிக்கும் அப்படியே. அப்புறம் அண்ணன் சீமான மாமாங்கும், எங்கள் அண்ணி கயல் விழிய என் தங்கச்சிங்கும், எங்கள் மாவீரனை என் மகங்கும். அதுக்கப்புறம் வந்து வாயில் வந்ததெல்லாம் திட்டும். அதை சகிக்க முடியாது. அதை பார்க்குறவங்க அதை அதாவது வந்து அது ஒரு அதாவது நல்ல சிந்தனை உள்ள பொண்ணுன்னு நினைக்க மாட்டாங்க. பைத்தியம். நான் சொல்கிறேன், மனநோய் மருத்துவமனையில் அதை சேர்க்கணும்னு சொல்கிறேன். இது மனநோய் அதாவது பாதிக்கப்பட்ட ஒரு பெண் எடுத்துகிட்டு போய் இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவன் போய் அதை வந்து வீடியோ எடுத்து காணொலி பண்ணி போடுறான்னா இவனை விட அயோக்கிய பைய, இவனை விட தரங்கட்டவன் இந்த உலகத்தில் எவனுமே இருக்க முடியாது. நம்பர் 1 அயோக்கிய இந்த முக்தார். பாலியல் சீண்டல்கள் சொன்னால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கிற புள்ள வந்து அந்த பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்படுது. என்ன அந்த அதாவது அந்த திமுகவினுடைய பொறுப்பில் இருக்கிற அதாவது குணசேகரன், ஞானசேகரன் அவன் பேர் ஞானசேகரன், அவன் மூலியமாக அது பாதிக்கப்படுது.
ஞானசேகர்.
அதை வந்து இந்த முக்தார் போட்டிருக்கானா, அதை பெருசு பண்ணி போடுறானா? அதுக்கப்புறம் அண்ணா நகரில் ஒரு பொண்ணு வந்து பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கு. இப்படி தமிழ்நாடு முழுவதும் படிக்கிற மாணவிகள், வேலைக்கு போகிற தங்கச்சிங்க எல்லாமே குடிச்சிட்டு அவன் நிதானம் தெரியாம கிண்டல் பண்ணி கேலி குத்தாக்கி நடு ரோட்லேயே அணிந்த துணியை இழுக்கிறான். அதெல்லாம் அந்த அருவுகட்ட அயோக்கிய பையன் முக்தார் போடுறானா? இது அதாவது என்னன்னா அவங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க. இப்போ கூட வந்து என்ன சொல்லிருக்காங்க, அதாவது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, 2 பேரும் சரிப்படுத்திட்டு போங்க, அதாவது தம்பி, ஒருவனே வந்து காதலிச்சு ஒருவனே அப்படி இருந்தால் பரவாயில்ல. இப்போ வந்து இங்கேருந்து சேலம் போகிற பஸ்ஸில் ஏறினா பரவாயில்ல தம்பி, இந்த பஸ்ஸு சேலம் போகணும் கரெக்டாக போகணும்னு நம்ம இது பண்ணலாம். டவுன் பஸ்ஸில் ஏறினாக்கா எங்கெங்கே நிற்கிறான் அங்கெல்லாம் ஏறிக்கிறான். இது நம்ம எப்படி சொல்கிறது? இதை நாங்களும் பொறுத்து பொறுத்து போகிறோம். ஏன்னா நாங்களும் கடந்து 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 போயாச்சு 10 வருஷம். ஏன்னா மறுபடியும் இந்த முக்தார் போல ஈனமானம் கட்டவன், இவனுக்கெல்லாம் மனைவி வாழ்கிறாங்களா என்னன்னு தெரில. அந்த பொண்ணுலாம் இருந்தால் வாழாதுன்னு நினைக்கிறான் அவனுக்கு. நான் என்ன சொல்கிறேன், இதை வந்து ஒரு பெரிய, நான் தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகைகள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் எத்தனை நடிகைகள் நான் பேர் சொல்ல விரும்பல. என்ன இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கும் தன்மானத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தெரியுதா? தான் அதாவது தான் தன்னுடைய கற்பை இழந்துட்ட, நான் மாமான்னு கூப்பிட்டேன்னு அதை வெளிப்படையாக சொல்கிற ஒரு பெண்மணி நீங்கள் பார்த்துறீங்களா? என்ன எது நடந்தாலும் பரவாயில்லை. இன்னொன்று சொல்கிறேன் நானுங்க, அது கூட ரொம்ப அதாவது மரியாதையோட மரியாதை நிமித்தமாக இதெல்லாம் நடந்ததில்லை. எடுத்தோன்னே நீங்கள் அந்த காணொலியை போட்டு பாருங்கள், காது கொடுத்து கேட்க முடியாது. அவ்வளவு வார்த்தைகள் வந்து ஆபாசமான வார்த்தைகளாக இருக்கும். உலகமே இன்றைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல தலைவனை, ஒரு பேரறிஞனை இப்படி பேசுனா நாடு ஒத்துக்குமா சொல்லுங்க? இதை இந்த முக்தார் போல கம்யூனிட்டிங்க, அறவேக்காட்டு பசங்க இதை பெருசாக்கி அவருக்கு அவருடைய வாழ்வியலுக்கு வாழ்க்கைக்கு குந்தகம் விளைவிக்கணும், அவர் குடும்பத்தில் வந்து பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போடுறான். இவனுக்கு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, இவன் எங்கேயாவது வெளில வந்தானா செருப்பை கழட்டி அடிச்சிருவேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தடாராமி ரஹீம் அண்ணனை போயிட்டு தடா ரஹீம் தடான்னு சொன்னா உங்களை செருப்பாக அடிப்பான் சொன்ன பத்தியா? அப்பயே தடா ரஹீம் அண்ணன் என்ன நேராக போயிட்டு செருப்பை கைட்டு அவனை அடிச்சிருக்கணும். தெரியுதா? யாரும் அடிக்கலை, அதனால் பேசிகிட்டு இருக்கிறான். காலம் கணிகிற போது என்ன முக்தார் வெளியே வர முடியாது. நான் தெளிவாக சொல்லிடுறேன், எங்களுக்கு அவ்வளவு கோபம் இருக்குது, அடக்க முடியாத கோபம். ஏன்னா ஒரு நல்ல தலைவனை, ஒரு மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடுகிற ஒரு தலைவனை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும். அப்படிதான் கேப்டனை வந்து இவனுக்கு வந்து குடிகாரன் குடிகாரன்னு சொல்லி கேப்டனை வந்து அதாவது வீணாக்கி எல்லாமே செய்கிறது யாருன்னு தெரியும். என்ன கேப்டன் இந்த நாட்டுடைய முதல்வராக வரவேண்டிய மனிதர், மா மனிதர். அந்த மாமனிதர் வந்துவிட்டால் திமுக இனிமே சட்டமன்றத்தை எட்டி கூட பார்க்க முடியாது என்று தெரிந்து கொண்டவர்கள் அன்றைக்கு அவரை அந்த குடிகாரர் என்கிற அந்த பழியை சுமத்தி அவருடைய உடல்நலம் குன்றி போகிற அளவுக்கு, மரணம் சம்பவிக்கிற அளவுக்கு அவரை ஆளாக்கி இன்றைக்கு இறந்தும் போயிட்டார். அதுபோலதான் இன்றைக்கு அண்ணன் seeman அவர்களை செய்ய வேண்டும் என்று பல முக்தார் போன்ற அறிவிழந்தவர்களை வைத்து சிறுமைப்படுத்த பார்க்கிறது இந்த திமுக, சிறுமைப்படுத்த பார்க்கிறது. ஒண்ணு மட்டும் சொல்றேன், திமுக வாழ வேண்டும் என்று சொன்னால் எவரையும் அழித்துவிடும். நான் அங்கு பாடம் கத்தவங்கிற மாதிரி சொல்றேன், தெரியுங்களா? அதை திமுக இன்றைக்கு பல பேரை ஆயுதமாக, சீமானை சிறுமைப்படுத்துகிற ஆயுதமாக திமுக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் முக்தார் போன்றவனையெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி ஏன்னா நான் அண்ணன் seeman யார் என்று 2026 உலகத்திற்கு தெரியும். அப்பொழுது இந்த அறவேக்காட்டு முண்டம் முக்தார் போன்றவனுடைய முகத்திரையெல்லாம் கிழித்து நடு வீதியிலே தொங்கவிடப்படும்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி ஐயா. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி.
நன்றி தம்பி.